Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாட்களிலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம். என் ஆத்துமா படுகுழியில் இறங்காதபடி அவர் அதை இரட்சிப்பார். இங்கே யோபு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆத்துமா படுகுழியில் இறங்காதபடி அவர் அதை இரட்சிப்பார். பாருங்க, தன்னுடைய யோபுனுடைய வாழ்க்கை உங்களுக்கு நன்றாக தெரியும். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ வேதனைப்படுறாங்க, எவ்வளவு உபத்திரவங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் படக்கூடாத வேதனைகளை அருமையான யோபு அனுபவிக்கிறாங்க. தன்னுடைய சொத்துக்களை இழக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போகிறார், தனக்கு இருந்த வீடு எல்லாவற்றையுமே இழந்து போகிறார். இப்பொழுது அவருடைய சரீரம் முழுவதும் வியாதிகளினாலே நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. அந்த வியாதியின் மத்தியிலே பல நண்பர்கள் அவர்களை தேடி வந்து அவர்களை குறித்து விமர்சனம் பண்ணுகிறார்கள். அவர் பாவி என்றும், அவர் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்திருப்பார் என்றும் பல விதத்திலையும். இன்றைக்கும் அப்படித்தானே, யாராவது வியாதிப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள குறித்து நம்ம விமர்சனம் பண்ணுவோம். என்ன விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னா, அவர் ஏதாவது பாவம் செஞ்சிருப்பார், ஏதாவது ஆண்டவருக்கு விரோதமான காரியம் செஞ்சிருப்பார், அதனால தான் அவருக்கு இந்த சூழ்நிலை வந்திருக்கு என்று சொல்லுவோம். இன்றைக்கும் உலக மனிதர்கள், சக ஊழியர்கள், சக விசுவாசிகள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இங்கே நீங்கள் பார்க்கும்போது யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. யோபுக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால், யோபு தன்னுடைய சரீரத்தை இருக்கிறதான ஸ்தோத்திரம், வியாதிகள், பலவீனங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் நிமித்தம் எல்லாவற்றையும் இழந்தாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தும் இன்றைக்கு நம்முடைய கையில் இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தவங்க கையில் போயிடும். ஒருவேளை இன்றைக்கு உன்னுடையது உங்களுடையது என்று சொல்லுவீர்கள், நாளைக்கு அது பிறனுடையதாக மாறிவிடும். அதனால யோபு தனக்கு இருக்கிற எல்லாவற்றையும் இழந்து இழந்த பிற்பாடும் தனக்குள்ள ஒரு நம்பிக்கை, என்ன நம்பிக்கை அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் இழந்தாலும் தன்னுடைய ஆத்துமாவை இழந்து விடக்கூடாது, அல்லது தன்னுடைய ஆத்துமா நரகத்துக்கு போய் விடக்கூடாது என்கிறதுல அந்த யோபு மிகவும் ஜாக்கிரதையாக இருந்ததாக வேதத்தில் பார்க்கிறோம். அருமையான நண்பர்களே, இன்றைக்கு நீங்கள் இதை கவனிக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகள், ஒருவேளை ஏதோ பொருட்கள் இல்லை என்று சொல்லி, இல்லைனா நன்மைகள் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை விட்டு விலகுகிறவர்களும், நான் எத்தனையோ நன்மைகளை கேட்டேன் ஆண்டவர் எனக்கு தரவில்லை என்று சொல்லி ஆண்டவரை குறைகூறி ஆண்டவரை விட்டு விலகி போகிறவர்களும் தான் இன்றைக்கு அநேகர் இருக்கிறார்கள். பாருங்க, எல்லாவற்றையும் இழந்த இழந்த போதும் தன்னுடைய ஆத்துமாவை குறித்து அவர் ஒரு நம்பிக்கையுள்ளவராக இப்படி சொல்லுகிறார். பாருங்க, என் ஆத்துமா படுகுழியில் இறங்காதபடி அவர் அதை ரட்சிப்பார். சரீரம் போயிடுச்சு, சரீரம் பலனற்றதாய் போயிடுச்சு, தன்னுடைய உருவம் அழிந்து போய்விட்டது, தன்னுடைய உடம்பில் இருக்கிற தோல்கள் அழுகிவிட்டது, உடம்பிலிருந்து நாற்றம் துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கிறது. தன்னுடைய மனைவியே, சொந்த மனைவியே சொல்லுகிறாள், நீர் ஆண்டவரை தூஷித்து மரித்துவிடும் அப்படின்னு சொல்றா. நம்ம இன்னைக்கு பாருங்க, நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுனாலே ஆண்டவரை தூஷித்து விடுகிறோம். ஏதோ ஒரு போராட்டங்கள் வந்தாலே ஏன் ஆண்டவரை இப்படி நடக்குது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கிறோம். ஆனால் இந்த யோபுவின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஒரு முறை கூட அவர் ஆண்டவரிடத்தில் ஏன் இப்படி செய்திருக்கிறீர், எதற்காக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் அவர் கேள்வி கேட்கிறதில்லை. தனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை இருக்கிறது பாருங்க. இந்த உலகத்தில் செல்வங்களை இழந்து போனாலும், பிள்ளைகளை இழந்து போனாலும், தனக்கு இருக்கிறதான எல்லா ஆஸ்திகளையும் இழந்து போனாலும் அவைகளை நாம் கொண்டு வரவில்லை, அவைகளை நாம் எடுத்து செல்ல முடியாது. அவைகள் இந்த உலகத்தில் இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கு தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். நீங்கள் மரிக்கும் போது உங்களோடு கூட இவைகள் எதுவும் வரப்போகிறதில்லை என்கிற அந்த உணர்வை அருமையான இந்த நம்முடைய முற்பிதாவாயிருக்கிற அந்த யோபு அறிந்திருந்தார். அருமையான சகோதரனே, இந்த கடைசி காலங்களிலே மனிதர்கள் ஆத்துமாக்களை ஆத்துமாவை குறித்த ஒரு பாரம் இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. செல்வத்தின் மீது மயக்கங்கள், பொருட்கள் மீது மயக்கங்கள், இல்ல ஸ்தோத்திர ஆஸ்திகள் மீது மயங்கி, பிள்ளைகள் மீது மயங்கி, அழகின் மீது மயங்கி, இப்படி பலவிதமான காரியங்களை தங்களுக்கு ஸ்தோத்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனா பாருங்க, தன் ஆத்துமாவை குறித்த பாரம் இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்கிறது? ஆண்டவர் சொல்றாங்க இல்லையா, இந்த உலகத்தை முழுவதும் நீ ஆதாயப்படுத்தினாலும் உன்னுடைய ஆத்துமாவை நீ நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்ன என்று சொல்லி கேட்கிறார். அருமை சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்திலே நாம் எதையும் கொண்டு வரவில்லை என்று சொன்னேன். எதையும் நாம் இழக்கப் போகிறதில்லை. நமக்கு தேவன் தந்த சொற்ப காலம் இந்த உலகத்தில் வாழப்போகிறோம். ஆனால் இந்த யோபுக்கு இருந்த நம்பிக்கை என்ன நம்பிக்கை தெரியுமா? என் சரீரம் என்று அங்கு உச்சரிக்கவில்லை. என்னுடைய சரீரம் அந்த குழியில இறங்காதுன்னு சொல்லலை. அவர் சொல்லார் பாருங்க, கவனமாய் படித்து பாருங்க, என் ஆத்துமா அந்த படுகுழி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. படுகுழி என்றால் என்ன? அது ஒரு நரகம். அந்த படுகுழியில என்ன இருக்கும்? அக்கினியும் கந்தகமும் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த படுகுழியில என்ன இருக்கும்? இருள் இருக்கும். அந்த படுகுழியில என்ன இருக்கும்? அழுகை இருக்கும், கூக்குரல் இருக்கும். இந்த உலகத்தில் நீ ஒருவேளை அழுது கொண்டிருந்தால் இந்த உலகத்தோடு கூட அந்த அழுகை முடிந்துவிடும். ஆனால் நித்தியத்திலே பரலோக ராஜ்யத்திலே அழுகை இல்லாத மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்காகத்தான் நம்ம போவதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். அப்ப இங்க அவர் சொல்றாரு, எனக்கு எல்லாமே இழந்ததெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லையா, என்னுடைய ஆத்துமாவை நான் என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்துடக்கூடாது. அவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், தன் பிள்ளைகள் மரித்து போனார்கள், அதை குறித்து ஆண்டவரிடத்தில் கேட்கவில்லை. தனக்கு இருந்த எல்லாவற்றையும் இழந்து போனான், ஆண்டவரிடத்தில் கேட்கவில்லை. ஒன்று சொல்லுகிறார், என் ஆத்துமாவை படுகுழியில் இறக்காதபடி. ஆமென். என்னுடைய ஆத்துமா அந்த படுகுழியிலே இறக்கிறாதுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்ல பாருங்க.
ஸ்தோத்திரம், அவர் என்னை ரட்சிப்பார். அடுத்த வார்த்தை நம்பிக்கையோடு சொல்லலாம், நான் இதெல்லாம் இழந்தாலும், இதெல்லாம் இருந்து ஒருவேளை நான் பாவம் செய்து நரகத்துக்கு போயிடுவேன், ஆனா இதெல்லாம் இல்லை, ஆனா என்னுடைய ஆத்துமா எனக்கு நல்லா தெரியும், படுகுழியில போயிட்டோம்னா அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஒருவேளை இந்த உலகத்திலே ஆஸ்திகள் இழந்தால் நாளைக்கு ஒருவேளை ஆஸ்திகளை நமக்கு கர்த்தர் கொடுத்து விடுவார். எதையோ ஒன்று நீங்கள் இழ-, இழக்கிறீர்கள், அந்த இழந்ததை கர்த்தராகிய தேவன் எப்படியோ உங்களுக்கு திருப்பி தருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயமாய் தர வல்லவர். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் இழந்திருக்கிற அநேக நன்மைகளை கூட நம்பிக்கையோடு கூட இருக்கும்போது ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு திருப்பி தர அவர் வல்லவராக இருக்கிறார். இப்ப நமக்குள்ள என்ன நம்பிக்கை வேணும் அப்படின்னா, என் ஆத்துமாவை அந்த படுகுழியில, அந்த பாதாளத்துல என்னை விடாம என்னை நீர் என்ன செய்யுங்க, காப்பாற்றுங்க, காப்பாற்றுவீங்க என்கிற நம்பிக்கை இந்த யோபுக்கு இருந்தது. உங்களுக்கு இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். உங்களுக்கு அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, உங்களுடைய ஆத்துமா படுகுழிக்கு போகாது, அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறதா? ஏதோ ஒன்று இழந்து விட்டீர்கள், எதையோ ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில அது செ-, செயல்படாமல் போய்விட்டது, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு போராட்டங்கள், ஆ, ஏதோ ஒரு நன்மைகளை இழந்து விட்டோம். அதனால நீங்க ஆண்டவரை இழந்து விடாதுங்க. ஆண்டவரை இழந்து விட்டீர்கள் என்று சொன்னால் இம்மையில ஒருவேளை ஸ்தோத்திரம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் மரணத்துக்கு அப்புறம் அந்த நரகத்தில மிகுந்த வேதனை அனுபவிக்க வேண்டும். அதனால் அருமை நண்பர்களே, சகோதரர்களே, இந்த யோபு சொன்னது போல மறுபடியும் அதை சொல்லுகிறேன், என் ஆத்துமா படுகுழியில் இறங்காதபடி அதை இரட்சிப்பார். என் ஆத்துமா அந்த நரகத்தில படுகுழியில இறங்காதபடிக்கு அதை ரட்சிப்பார். அதை ரட்சிக்கிறவர் யார்? அவர்தான் சர்வ வல்லமையுள்ள தெய்வம். உங்கள் ஆத்துமாவையும் என்னுடைய ஆத்துமாவையும் ரட்சிக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் தான் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அருமையான சகோதரனே, உங்களுடைய ஆத்துமாவை ரட்சிப்பதற்கு வல்லவராயிருக்கிற அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு ஆராதிக்கும் போது உங்கள் ஆத்துமா நரக பாதாளத்திலிருந்து, படுகுழியிலிருந்து காப்பாற்றப்படும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அநேக நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஆத்துமா படுகுழியில் இறங்காதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. ஆமென். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்ட அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், தேவன் இந்த சத்தத்தை கேட்ட உம்முடைய மக்கள் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவராகிய தேவன் ரட்சிப்பீராக. அவங்களுக்குள்ள அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, தேவனே, இந்த உலகத்தில் எதையெல்லாம் இழந்தாலும் என் ஆண்டவரை நான் இழக்கக்கூடாது, என் ஆண்டவரால் மட்டும்தான் அந்த படுகுழியிலிருந்து அந்த பாதாளத்திலிருந்து தப்பிக்க முடியும் என்று சொல்லி உணர்ந்து கர்த்தருக்காக வாழ உதவி செய்யுங்க. நம்முடைய பிள்ளைகள் யாராவது ரட்சிக்கப்படாதவர்கள் இருப்பார்கள் என்றால் ரட்சிங்க. வியாதியோடு இதை பார்ப்பார்கள் என்றால் இந்த வியாதிகளை குணப்படுத்துங்க. பொல்லாத ஆவிகளின் கிரியைகளை அழித்து போடுங்க. கர்த்தர் நல்ல நம்பிக்கையான தேவன வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதியும். உங்க நாமமே மகிமைப்படட்டும். இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.